வணக்கம். பிரபஞ்ச ஜோதிடத்தில் இன்று நம்ம பார்க்கும்போது ஒரு மனுஷன் மன நிம்மதியோட ஆத்மார்த்தமாக தம் வேலையை, தம் கடமையை, தம் பொறுப்பை நிறைவேற்றும் போதுதான் அவன் வெற்றியை அனுபவிக்க முடியும் அல்லது அடைய முடியும். கரெக்டா? ஆனா அதுக்கு தடையா இருக்கிறது நம்மளோட எண்ணம், சிந்தனை மற்றும் நமது உணர்வு தான் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்குது இல்லையா? இதை தீர்மானிக்க நாம் நமது பிறப்பின் நோக்கம் என்ன என்று தெரிந்தால் இதனை சரி செய்ய ஒரு வாய்ப்பு இருக்கும் தானே. அந்த வாய்ப்பைத்தான் நான் இங்கு விளக்குகின்றேன். அதற்கு நீங்கள் பாவ புண்ணியம் பற்றிய நம்பிக்கை கொண்டவராக இருந்தால் இந்த பதிவை தொடர்ந்து பாருங்கள். நன்றி. நான் பிரபஞ்ச ஜோதிடம் என்ற முறையில் உங்களுக்கு இந்த விளக்கத்தை எடுக்கும் ஒரு முயற்சி தான் இந்த பதிவு. இதில் உணவுகள் மூலம் நமது ஆற்றலை எப்படி மேம்படுத்திக் கொள்வது என்பதை உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துதான் கூற முடியும் என்பதையும் கூறிக்கொண்டு இப்பொழுது விளக்கத்துக்கு போறேன். உங்களுக்கு தெரியும், ஜாதகத்தில் ஆர்வம் இருக்க உங்களுக்கு தெரியும். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? இப்ப ஜாதகத்தினுடைய இன்னொரு பகுதியை உங்களுக்கு காமிக்கிறேன். ஜாதகத்தினுடைய லக்கண பாவங்கள். இது முதல் இது லக்கண சுயஸ்தபம் மேஷம், குடும்பம் தனஸ்தபம், முயற்சி தைரியஸ்தானம் 4 சுகஸ்தானம் என்கின்ற தாயார் ஸ்தானம், 5 பூர்வ புண்ணியம், 6 குணரோக சத்ருஸ்தானம் நோய் எதிரி ஸ்தானம், 7 மனைவி ஸ்தானம், 8 ஆயுள் ஸ்தானம், 9 தந்தை அல்லது பாக்கியஸ்தானம், தொழில் ஸ்தானம், 10 11 மூத்த சகோதர ஸ்தானம் அல்லது லாபஸ்தானம், 12 மோட்சஸ்தானம் அல்லது விரயஸ்தானம் இல்லைங்களா? இப்ப நாம மீண்டும் ராசி கட்டத்துக்கே வருவோம். இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் செப்டம்பர் 2025 சனி பகவான் உங்களை, அதாவது குருவை, உங்களது தைரிய வீரியஸ்தானம் என்கின்ற 3ஆம் பாவத்தையும், குணரோக சத்துருஸ்தானம் என்கின்ற 6ஆம் பாவத்தையும், பாக்கியஸ்தானம் என்கின்ற 9ஆம் பாவத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்றார். இது உங்கள் ராசிக்கு, உங்கள் லக்னத்திற்கு எத்தனாவது பாவமாக வருகிறது என்பதையும் பார்த்து கொள்ளுங்கள். அந்த இடத்தில் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை தரப்போகின்றார் இந்த சனி பகவான். உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் மாற்றமாக மாற்றிக்கொள்ள கொஞ்சம் இந்த பாவகத்தில் கவனம் வைக்கவும். இந்த ராசி கட்டத்துல பாருங்க, உங்களுடைய லக்கணம் எங்க இருக்குன்னு பாருங்க. லக்கணம் எங்க இருக்குன்னு பாருங்க. உதாரணமாக என்னை வச்சு நான் சொல்றேன். நான் மிதுன லக்கணம், சரிங்களா? நான் துலாம் ராசி, மிதுன லக்கணம் துலாம் ராசி.
இப்போ மிதுன லக்கணம் மேஷத்திலிருந்து எத்தனாவது ராசி? 1 2 3. சரிங்களா? மேஷத்திலிருந்து துலாம் எத்தனாவது? 1 2 3 4 5 6 7. ஸோ என்னுடைய தைரியம், நான் தைரிய குறைபாடு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. ஒன்று தைரியமாக பேசி பிரச்சனைகளை உண்டாக்குமே, அல்லது தைரியம் குறைவாக இருந்து பிரச்சனைகளை பண்ணுமே. சரிங்களா? இப்போ என்னுடைய தைரியத்தை எப்படி பயன்படுத்தணும், எங்கே பயன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. அந்த முறையை நான் தெரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் நான் இந்த ஜோதிட இதுக்குள்ளேயே வரணும். ஏன்னா எனக்கு கல்யாணம், திருமணம் தடை, தொழில் தடை, நான் செய்யக்கூடிய முயற்சிகள் தடை, இப்படி எல்லாத்துலேயுமே தடை வந்துகிட்டே இருந்துச்சு. ஏன்னா என்னுடைய தைரியம் என்கின்ற மூணாவது ஸ்தானம், மூணாவது தைரியஸ்தானம் இல்லையா, முயற்சி தைரியஸ்தானம் இல்லையா? அந்த முயற்சி தைரியஸ்தானத்துல எனக்கு குறைபாடு இருக்கும்போது இது எல்லாத்துலேயுமே தடை இருந்து கொண்டே இருந்தது. அப்ப நான் எதை முயற்சிக்கணும் அப்படிங்கும்போது எனக்கு தொழிலை தேர்வு செய்வதில் ஒரு குழப்பம் வந்து கொண்டே இருந்தது. இந்த குழப்பம் எதனாலன்னா தைரியமின்மையினால்தான். ஆனால் எனக்கு ஒரு இது இருந்தது, நான் ஒரு டீச்சராக இருந்தேன். எனக்கு ஒரு ஆசை, மாணவர்களுக்கு நல்லதை சொல்லித்தரணும் அப்படின்னு. நான் ஸோ என்னுடைய அந்த வேலைகளில் நான் முயற்சி பண்ணேன். அதன் மூலம் பாதிப்புனால அந்த முயற்சிகளுக்கு சரியான பலன் கிடைக்காம போகிறது. அந்த முயற்சியை தடை செய்யும்படியான ஒரு காரியங்கள்லாம் நடந்ததுனால நான் டீச்சிங் ப்ரொஃபஷனும் வேண்டாம், அதில் சில சங்கடங்கள்லாம் இருக்கு அப்படிங்கும்போது தான் நான் திருமணம்ங்கிற ஒரு சந்தர்ப்பம் வருது. அப்போ நான் வேற என்ன தொழில் பண்ணலாம் அப்படிங்கும்போது இந்த மனம் சார்ந்த இந்த மன பிரச்சனைகளை விளக்குவதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு யோசனை பண்ணும்போது, இந்த மனம் எங்கிருந்து இயங்குது, எப்படி இயங்குது, எனக்கு ஏன் இந்த சிந்தனையெல்லாம் வருது அப்படின்னு என்னையே நானே சுய பரிசோதனை செய்யும் பொழுது எனக்கான ஒரு பிடிப்பு எங்க வந்துச்சுன்னா ஜாதகத்தில் தான். ஏன்னா என்னுடைய குடும்ப பின்னணி இது நிறைய பேர் ஜாதகம் பார்க்குறவங்க தான். என்னுடைய பெரியப்பா, என்னுடைய அக்காவே ஒரு நல்ல ஜோதிடர், எங்கள் ஊரில் ஒரு பேர் தெரிந்த ஒரு ஜோதிடர். இந்த தொழிலை நான் ஆரம்பிக்கணும் அப்படிங்கும் போது எங்கள் அக்காவுக்கும் எனக்குமான ஒரு ஒரு சண்டை, கொஞ்சம் மனவேதனைகள், மன கசப்புகள் இருக்கின்றது. சரி, இப்போ நாம பார்ப்போம். மேஷத்திலிருந்து மிதுனம் மூணாவது லக்கணம். ஸோ தைரிய வீரிய ஸ்தானம் குறைபாடு, மனைவி. ஸோ இதில் நான் முடிவு எடுக்காத வரைக்கும் எனக்கு மீதி இருக்க எல்லா பாவமுமே அடிபட்டுக்கிட்டே வரும். இதெல்லாம் அடிபடும். இந்த ரெண்டையும் கடந்துட்டேன் நான். அண்ணன் சுகம் அப்படிங்கிறத கடந்துட்டு தான் இங்கே வந்திருக்கேன். ஸோ பயம் அப்படிங்கிற ஒரு ஸ்தானத்துல இருந்தால் என்னுடைய லைஃபே ஸ்டார்ட் ஆகுது. இப்போ என்னுடைய எண்ணங்கள் குளறுபடியாகும். சூரியன் என்னுடைய ஆளுமைத்தன்மை, தகப்பன், தாய், என்ன புதன், இது என்னுடைய புதன், என்னுடைய சகோதரியின் கல்வி, எனக்கு சகோதரிகள் இருந்தால் அவர்களுடைய கல்வி, இது எல்லாத்தையும் தடை பண்ணிட்டு தான் வந்து தான் இங்கே ஆரம்பிச்சிருக்கு. இதில் நான் என்னுடைய சகோதர இழப்பு, தாய் தந்தை சகோதரன் எல்லாத்தையும் இழந்துட்டேன். கடைசியாக இருக்கிறது என் சகோதரி மட்டும்தான். சரிங்களா? இப்போ என் சகோதரியுமே வந்துட்டு 12வது வரைக்கும் தான் படித்தாங்க, அதுக்கு மேலே படிக்க முடியல. ஏன்னா இதுல எல்லாம் தடையை உண்டாக்குனது என்னுடைய இதுதான். ஸோ நான் தைரியமான ஒரு முடிவு எடுத்து நான் ஸ்டெடியாக ஸ்டேபிளாக இருந்திருந்தேன்னா உங்களோட இதெல்லாமே சரியா இருக்கும். சரிங்களா? இப்போ நான் கல்யாணம் பண்ணிட்டேன். கல்யாணம் பண்ண பிறகு ஒரு ஆற்றல் செவ்வாய், செவ்வாய் ஒரு வேகத்தை கொடுக்குது. செவ்வாய் பேச்சில் ஒரு வேகத்தை கொடுக்கும். அந்த பேச்சில் வேகம் கோபமாக இல்லாமல் நிதானத்தோடு உறுதியாக இருந்துச்சுன்னா தப்பிப்பேன். ஸோ இதெல்லாம் புரிஞ்சு நான் நிதானமாகி தப்பிக்கிற வழியை பார்க்குறேன். அப்போ குரு, அடுத்தது குரு. நான் நீ பார்க்கணும் என்னோட தொழில் லாபம், தந்தையோட பாக்கியம், என்னுடைய ஆயுள் பாக்கியம், தொழில், மூத்த சகோதரர்கள், பிரியமோட்சம் அப்படின்னு என்னுடைய லைஃப்பை நான் முடிச்சுக்கணும். இப்போ இதில் நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் என்னுடைய ஜாதகத்தை நான் படித்து நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ ஒரு ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா நான் முதல்ல என்ன பண்ணணும் அப்படிங்கிறத இப்போ ஒருக்கா சொல்கிறேன். இன்னொருக்கா உங்கள் லக்கணத்திலிருந்து, உங்கள் லக்கணம் அதாவது மேசத்திலிருந்து எத்தனையாவது வருது அப்படிங்கிறத பாருங்க. எத்தனாவது லக்கணமாக வருது அப்படின்னு பாருங்க. இப்போ நீங்கள் கடக லக்கணம் அப்படின்னா 4. 4ன்னா என்னது? தாயார் அல்லது சுகஸ்தானம். ஸோ நீங்கள் அங்கிருந்து தான் உங்களோட லைஃப்பை ஆரம்பிக்கிறீங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. சரி, எப்படி உங்களோட லைஃப் டேர்னிங் ஆகும் அப்படின்னா உங்களுடைய ராசி, உங்களுடைய லக்கணத்துல வந்து ராசி எங்க விழுதோ அங்கிருந்து தான் உங்களுடைய டேர்னிங் பாயிண்ட், அல்லது அங்கதான் உங்களுக்கு சிக்கல். உங்கள் லக்கணம் இங்கே ராசி கட்டத்தில் எத்தனாவது லக்கணமா வருது, உங்களுடைய ராசி எங்க இருக்குன்னு பார்க்கணும். எனக்கு கடக லக்கணம், கடக லக்கணம் தனுசு அப்படின்னு வச்சிங்கன்னு வைங்களேன். கடக லக்கணம் தனுசு உதாரணத்துக்கு சொல்றேன் நான், நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. இப்போ கடக லக்கணம் 4, நாலாவது லக்கணமாக வருது. ஸோ எனக்கு சுகஸ்தானத்துல இருந்தா ஆரம்பிக்கும். தந்தையோட பாக்கியம், தந்தையோட பாக்கியத்துல இருந்தா நான் என்ன பண்ணுவேன், என்னுடைய குரோத் எல்லாமே தந்தையோட பாக்கியத்துல தான் இது வரைக்குமே இருந்திருக்கும். இந்த கிராஸ் பண்ண மனைவி இது எல்லாமே தந்தையோட பாக்கியத்துல தான் வந்திருக்கும். இதுக்கு மேலே எனக்கு என்ன இன்ட்யூஷன் ஆகும்னா என்னோட தொழிலை பற்றியும் என்னுடைய லாபம், 11வது ஸ்தானம் லாபத்தை பற்றி ஒரு தாட் ப்ராசஸ் எனக்குள்ள இருந்துக்கிட்டே இருக்கு.
சரிங்களா? இனி உந்துதல்ங்கிறது இங்கே தான் ஆரம்பிக்கும். ஸோ இதை நாம எப்படி நம்ம ஜாதகத்தை வச்சு விளக்கமாக பார்க்கறது அதை அப்படிங்கிறத தான் நம்மகிட்ட படிக்கிறோம். நம்ம ஜாதகத்தை படித்து சொல்கிறோம். இந்த படித்து சொல்வதற்கு நான் குறைந்தபட்சமாக 500 ரூபா ஃபீஸ் வாங்குறேன். இதில் விருப்பம் உள்ளவர்கள் உங்களுடைய ஜாதகத்தின் சிங்கிள் பேஜில், அதாவது நவாம்சம், ராசி கட்டம், நவாம்சம், நட்சத்திர சாரம் என்கின்ற 3 ஒரே பேஜில் இருக்கிற மாதிரி ஒரு மேரேஜ் இதுக்கு பார்ப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி சிங்கிள் சீட்டு ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து எனக்கு அனுப்புங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் வந்ததுக்கான லட்சியம் அல்லது நோக்கம் அல்லது இலக்கு அல்லது உங்களுடைய கொள்கை ஏதாவது ஒன்று நான் சொல்கிறேன். அது உங்களுக்கு பிடித்திருந்தால், அதில் உங்களுக்கு ஏற்புடையதாக இருந்தால் நீங்கள் 500 ரூபாயை கட்டுனீங்கன்னா உங்களுக்கு ஒரு 24 மணி நேரத்தில் நான் உங்களுக்கு ஆனால் பலனை நானே உங்களுக்கு கூப்பிட்டு சொல்கிறேன். அதே மாதிரி உங்களை கூப்பிட வேண்டிய நேரத்தை, உங்களுக்கான கம்ஃபர்டபுள் நேரத்தை நீங்கள் அதை மென்ஷன் பண்ணிட்டீங்கன்னா நான் அந்த நேரத்தில் கூப்பிட்டு சொல்லுவேன். இல்லைன்னா நானும் ஒரு நேரத்தில் கூப்பிடுவேன். அந்த நேரத்தில் உங்களால் கேட்க முடியாமல் இல்லை நீங்கள் வெளியில் எங்கேயாவது இருக்கக்கூடிய சூழல் இருக்கலாம். அதனால உங்களுக்கு சௌரியமான ஒரு நேரத்தையும் நீங்கள் குறிப்பிட்டு சொன்னீங்கன்னா, ஒரு 2-3 நாளைக்கான நேரத்தை சொன்னீங்கன்னா அதில் ஒரு நேரத்தில் ஒரு நாளில் நானும் உங்களையே கூப்பிடுவேன். சரிங்களா? படித்து சொன்ன பிறகு ஒரு 3 கொஸ்டின் நீங்கள் கேட்டுக்கலாம். அந்த 3 கொஸ்டினில் உங்களுடைய மனம் சார்ந்தது. ஏன்னா நான் வந்து மனசுல இருந்தா சொல்கிறேன். ஸோ உங்களுடைய மனம் சார்ந்து உங்களுக்குள்ள அப்போ என்ன தோணுதோ அதில் ஏதாவது ஒரு 3 கேள்விகளை நீங்கள் கேட்டு விளக்கம் பெற்றுக்கலாம். நன்றி, வணக்கம்.